மஞ்சள் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறைய நோய்களுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக முடி உதிர்வு பிரச்சனைக்கு இதை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் பயன்படுத்தும் போது முடியோட வேர் கால்களில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும், டென்ஷன் குறைய ஆரம்பிக்கும். நைட்டில் இந்த எண்ணெயை தடவிட்டு படுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வர ஆரம்பிக்கும். பொதுவாகவே அதிகப்படியான டென்ஷன், வேலைப்பளு இதன் காரணமாக தான் முடி உதிர்வு, இளநரை பிரச்சனை, முதுநரை சீக்கிரமாக வர்றது, இது எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணம். இந்த ஜடாமஞ்சளை பயன்படுத்தும் போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாருமே வந்து தீர்ந்து போயிடும். இந்த ஜடாமஞ்சள் பயன்படுத்தும் போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இளநரை இருந்துச்சுன்னா பட்டுன்னு மறைஞ்சிருங்க. முதுநரையை அவ்வளோ சீக்கிரம் தள்ளி போடும். அந்த வெள்ளை முடியை வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக கருமை நிறமாக மாற்ற ஆரம்பிச்சிடும். முடிக்கு நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மையை கொடுக்கும். முடி நல்ல அடர்த்தியாக நீளமாக கருங்கருன்னு வளர்கிறதுக்கும் உதவும். எப்பேற்பட்ட முடி உதிர்வாக இருந்தாலும் நின்றுடும். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஜடா மஞ்சள் இல்லைன்னா சடா மஞ்சள் அப்படின்னு கேட்டுக்குங்க. இதுலேருந்து நான் இன்னைக்கு ஒரு ஐந்துலேருந்து ஆறு கிராம் போல் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு நாலு கிழங்கு எடுத்தாலே போதும். அதற்கு நான் இன்னைக்கு மருதாணி இலைகள் எடுத்திருக்கேன். மருதாணி வந்து இப்போ நிறைய பேர் வீடுகளில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது தான். அந்த காலத்தில் அதிகமாக மருதாணி இலைகளை நம்ம பயன்படுத்தணும். அது வந்து முடியோடைய வேர் கால்களில் நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த டென்ஷனை வந்து குறைக்கும். தலையில் வந்து அந்த ஃபங்கஸ் சொல்லுவாங்கள்ல, பொடுகு, பேனு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும். இளநரையை தடுக்கும், முதுநரையும் தள்ளி போடும். வெள்ளை முடி இருந்தாலும் படிப்படியாக கருமையாக மாற்றக்கூடிய தன்மை வந்து மருதாணி இலைக்கு உண்டு. ஆனால் சில பேர் மருதாணி இலையை பயன்படுத்தினா முடி வந்து செம்மை நிறமாக, அதாவது கொஞ்சம் செந்நிறமாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் பயன்படுத்துங்க, அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. மருதாணி இலைகளை ஒரு கைப்பிடிக்கு, அதாவது நான் வந்து என்னுடைய க கையால் ஒரு கைப்பிடிக்கு குறைவாக எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் எடுத்துக்கங்க. மருதாணி இலைகள் ஒரு அரை கைப்பிடினா கருவேப்பிலை இலைகள் ஒரு அரை கைப்பிடி, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். கருவேப்பிலையில் அதிகப்படியான இரும்பு சத்துக்கள் இருக்குது, கால்சியம் சத்துக்கள் இருக்குது. நம்மளுடைய முடியை நல்லா கருமையாக மாற்றும், இள நரையை மறை செய்யும், முது நரையையும் தள்ளி போடும், வெள்ளை முடியும் கருமையாக படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். முடி உதிர்வை அவ்வளோ சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இலைகளில் இருக்குது. கருவேப்பிலையில் விட்டமின் சியும் இருக்கிறதுனால முடியோடைய வேர்க்கால்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்து முடியோடைய வேர்க்கால்களில் நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுக்கும். இப்போ இது ரெண்டுத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. முக்கியமாக தண்ணி சேர்க்காம அரைச்சாதான் உங்களுக்கு அந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது முடி வந்து அந்த செம்பழுப்பு நிறமாக மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி முடி வந்து செம்பழுப்பு நிறமாக மாறாது. இது ஒரு பாயிண்ட்டு கவனிச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கங்க. இதில் இரநூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, நம்ம பிரியாணி மசாலாக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல அந்த பட்டை தான். பட்டை வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதே மாதிரி பட்டையை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த தலையில ஃபங்கஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது அந்த பொடுகுலாம் இருக்கும்ல, பொடுகு, இறந்த செல்கள், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து பட்டைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பட்டை முடி உதிர்வையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமாக ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், டென்ஷனை வந்து குறைக்கும். அதுக்காக தான் பட்டை பயன்படுத்துகிறோம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும், தலையில் இருக்கக்கூடிய அந்த சூட்டை வந்து குறைக்கும், இதமான ஒரு வாசனையையும் கொடுக்கும், ஆழ்ந்த உறக்கத்தையும் கொடுக்கும், டென்ஷனை வந்து குறைக்கும். அதுக்கு அடுத்ததான் நம்ம வச்சிருக்க ஜடா மஞ்சள், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த ஈர சலசலப்பு எல்லாமே அடங்கணும். இப்போ பாருங்கள், அங்கங்கே அப்படியே ஒரு மாதிரி நொ நுறைய வருதில்ல, இது எல்லாமே அடங்கி எண்ணெய் அப்படியே தெளிவாக வரணும். அது வரைக்கும் எண்ணெயை கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ஒரு மாதிரி பசுமையாக இருக்குல்ல, கொஞ்ச நேரத்தில் அப்படியே கொஞ்சம் அப்படியே கருமை நிறமாக மாற ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. அதே சமயத்தில் ஒரு அடர் கரும்பச்சை நிறத்தில் தெரியும் பாருங்க உங்களுக்கு. இப்போ இந்த எண்ணெய் நல்லா ஆற விட்டுட்டு வடிகட்டிக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராகவே நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி தடவணும். அந்த மாதிரி உங்களுக்கு ரெகுலராக தடவுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப நல்லது. இல்லை ரெகுலராக தடவ முடியாதவங்க வாரத்தில் ரெண்டு முறை நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி தடவிட்டு மறுநாள் காலையில் தலை குளிக்கலாம். அந்த மாதிரி நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி தடவுறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மினிமம் கை விரல்களால் அழகாக மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் படுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு ஆழ்ந்த தூக்கம் வருங்க. உங்களுக்கு மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது உங்களுடைய மைண்டே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மைல்டான ஷாம்பு இல்லைன்னா சீயக்காய் பயன்படுத்தி தலை குளிக்கலாம். முடியும் நல்லா பட்டு போல் ஷைனிங்காக இருக்கும், முடி உதிர்வு இருக்காது, முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். முன்னெற்றியில் முடி விழுந்திருந்தாலும் அந்த இடத்துலையும் முடி வளர ஆரம்பிக்கும். ஜடா மஞ்சளில் இயற்கையான ஒரு நறுமணமும் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடி நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். குறிப்பாக உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே இந்த எண்ணெய்க்கு தாராளமாக போகலாம். உங்களுடைய நரைமுடியை படிப்படியாக கருமை நிறமாக மாற்றிடும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.